Brain control அப்படிங்கிறது பொதுவாக இது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட கேள்வியா என்னன்னு தெரியல. அதாவது பிரெயினை கண்ட்ரோல் பண்ணுறதுல இந்த அஸ்ட்ரால் பிலீவிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, மைண்ட் பிலீவ் பண்ணுறதில்ல, எனக்கு அஸ்ட்ராலஜி நான் நம்புகிறேன், கடவுளை நான் நம்புகிறேன் அப்படின்னா அந்த பிலீவிங் சிஸ்டம் வந்து எதுவும் எந்த இது இடத்துல மூளையை கட்டுப்படுத்துதுன்னு எங்களுக்கு எனக்கு அந்த ஒரு
பிலீஃப் சிஸ்டம், அதாவது ஹியூமன் brain வந்து இமேஜின் பண்ணும்.
Okay
Extraordinary capacity of imagination இருக்குது.
right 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 ம் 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 மனிதன்
ஒரு நாய்க்கோ பூனைக்கோ கிடையாது. நாய் வந்து நீங்கள் பிஸ்கட் போட்டிங்கன்னா அது உங்களை மாஸ்டர்னு எடுத்துக்கும்.
ம் ம் ரைட் ரைட் ரைட்
மேபி அதுதான் கடவுளாக இருக்கும். பட் ஹியூமன்ஸ்க்கு வந்து இமேஜினேஷன் அதிகம்.
மாதிரி ஓகே ம் ம்
இல்லாததை கூட இமேஜின் பண்ண முடியும் brain.
பண்ண முடியும். இது நடந்துடும் அப்படி நடந்துடும் அப்படின்னு.
தன் திடீர்னு ஆதி மனிதன் தீப்பொறியை பார்த்தோன்னே அதுதான் கடவுள்னு நினச்சிருப்பான்.
ம் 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 ஆமாம், இயற்கையை பார்த்து வணங்க ஆரம்பிச்சது.
ஏன்னா அதை விட பெருசாக அவனுக்கு எதுவுமே தெரியாது.
ம்
ஸோ அந்த பிலீஃப் சிஸ்டம் வந்து அவங்க பிரெயினில் பேசிக்காகவே ஒரு இருக்கும்.
இதில் இருக்கும். ம் ம்
அதுக்கு வந்து டெம்பரல் லோப்னு ஒரு லோப் இருக்குது.
ஓகே ஓகே
அங்கே தான் லாங்குவேஜ் ஏரியாவும் இருக்குது.
ஓகே
அந்த கடவுள் நம்பிக்கையும் அந்த ஏரியாவில் தான் இருக்குது.
ஓகே மறுப்பும் அதில் தான் வரும். கடவுள் மறுப்பாக இருந்தாலும் சரி.
மறுப்போ எல்லாமே பிலீஃப் தானே. நீங்கள் இல்லைன்னு believe பண்ணுறீங்க, இன்னொருத்தர் இருக்குன்னு பிலீவ் பண்ணுறாங்க.
Yes yes believing system. Yes yes correct right
அந்த belief system அங்கே தான்.